அன்பு நேயர்களே வணக்கம். நாளை தினம் சனிக்கிழமை, பெருமாளுக்குரிய நாள், உத்திராட நட்சத்திரம். நாளைக்கு ஒரே ஒரு காரியத்தை நாம் எல்லோரும் செய்ய வேண்டும். நேற்றைய தினம் நாம் சற்றும் நினைத்து கூட பார்க்க முடியாத, நம்முடைய இந்தியாவுக்கு நிகழ்ந்தே இருக்கக்கூடாத ஒரு மிகப்பெரிய விபத்து, பல உயிர்களை பலி வாங்கிய விபத்து நேற்றைய தினம் பிற்பகலிலே நடந்துவிட்டது. பல உயிர்கள் போய்விட்டன. அந்த உயிர்களெல்லாம் ஒரே நேரத்திலே ஒரு வினாடிக்குள்ளே எத்தனையோ மருத்துவர்கள், எத்தனையோ படிக்கக்கூடிய மாணவர்கள், எத்தனையோ பெரிய பெரிய நபர்கள், எத்தனையோ கற்பனைகளோடு தன்னுடைய வாழ்க்கை இப்படியெல்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து மகிழ்ச்சியோடு அந்த நிமிடத்துக்கு முன்னிமிடம் வரை மகிழ்ச்சி. காரணம் என்ன என்று சொன்னால், இந்த உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது, நம்மாலே அடுத்து என்ன நிகழும் என்பதை யாராலையுமே நிர்ணயிக்க முடியாத ஒரு இக்கட்டான நிலையிலே இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் இயக்குகின்ற அந்த எம்பெருமானை தவிர நமக்கு வேறு கதி இல்லை என்பதை மனதிலே கொள்ள வேண்டும். இறந்தவர்களுக்கும் அவன்தான் கதி, இருப்பவர்களுக்கும் அவன்தான் கதி. அப்ப இறந்தவர்களுக்கு இந்த இறப்பவர்கள் ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கு ஒரு விஷயத்தை, ஒரு சாந்தியை தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதுதான் நமக்கான ஒரு கடமையாக இருக்க முடியும். நம்ம வேற என்ன செய்ய முடியும்? அதனால நாளைக்கு எல்லாருமே ஒரு அகல் விளக்கு ஏற்றுங்கள். ஏற்றி அந்த எம்பெருமானை நினைந்து இவர்களை சார்ந்தவர்கள், இவர்கள் இறந்து விட்டார்கள், ஆனால் இவர்களை சார்ந்தவர்களுடைய துன்பம் இன்னும் எத்தனை காலத்துக்கு நீடிக்கும் என்பது நம்மாலே கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட சோகங்கள் நிகழுகின்ற பொழுது அந்த இறைவனுடைய சரணார விந்தங்களை பற்றி கொண்டு அடுத்து இப்படி நிகழக்கூடாது என்பது ஒரு பிரார்த்தனை. நிகழ்ந்த அந்த சோகத்தினாலே எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய அந்த குடும்பங்களுடைய கஷ்டங்களெல்லாம் நீங்க வேண்டும் என்பது இரண்டாவது பிரார்த்தனை. மூன்றாவது, எதிர்பாராமல் எத்தனையோ கனவுகளோடு இழந்துவிட்ட அந்த உயிர்கள் எம்பெருமானுடைய திருவடி வாரத்திலே இளைப்பாரி சாந்தி பெற வேண்டும் என்பது ஒரு பிரார்த்தனை. இந்த மூன்று பிரார்த்தனையை பிரதானமாக வைத்து நாளை ஒரு விளக்கேற்றி எம்பெருமானை நீங்களெல்லாம் வணங்க வேண்டும், அவனிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த உயிர்களுக்கு நாம் செலுத்துகின்ற ஒரு நன்றி கடன். அடுத்தது, நம்முடைய நாடு மறுபடியும் எப்படி ஒரு விபத்தை எக்காலத்திலும் சந்திக்கக்கூடாது என்பதை நாம் எம்பெருமானிடம் ஒரு பிரார்த்தனையாக வைக்க வேண்டும். காரணம், நீங்கள் கவனித்திருப்பீர்கள், மனிதன் என்னதான் அறிவு படைத்தவனாக இருந்தாலும், எத்தனை கணிப்பொறிகள் இருந்தாலும், எத்தனை கணிப்பொறிகள் நுட்பமான கணக்குகள் போட்டாலும், அவைகளெல்லாம் வினாடி நேரத்திலே மாற்றி அமைக்கப்பட்டு இறைவனுடைய திருவுள்ளம் அல்லது அந்த பிரபஞ்ச விதி எதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறதோ அப்படித்தான் எதிர்கொள்ளுகிறது. என்னதான் இருந்தாலும் 100 கைகள் சேர்ந்து ஒரு சுனாமியை அடக்கிவிட முடியாது. ஒரு நொடிகளிலே 7.2, 8.2 என்ற ரிக்டர் அளவிலே நடைபெறுகின்ற பூகம்ப வெடிப்பை எந்த ஒரு கருவியாலும், ஏனென்றால் எந்த கருவி அதை அளக்கிறதோ அந்த கருவி உட்பட பூமிக்குள் போய்விடுகிறது. அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான இதுவா வாழ்க்கை, இதுவா நிலையான வாழ்க்கை என்கிற ஒரு நிலையிலே நம்ம எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றதை புரிந்து கொண்டாலே நமக்கு அந்த பிரார்த்தனை தவிர நமக்கு வேற வழியே இல்லை என்பது தோன்றும். திரும்ப திரும்ப ஆன்மீகமா என்று நினைப்பவர்களுக்கு இது ஒன்றுதான் பதில். இந்த ஆன்மீகத்தை இந்த கணத்திலே இந்த நேரத்திலே இறைவனடியிலே நீங்கள் பிடிக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் நினைச்சு பாருங்க. எம்பெருமானார் வர்றாரு, வருகின்ற பொழுது மதுராந்தகத்திலே அந்த பெரிய நம்பிகள் சொல்றாரு, இந்த இடத்துல பஞ்சசம்ஸ்காரம் பண்ணணுமா, இந்த இடத்துல மந்திரம் சொல்லணுமா, அந்த பக்கம் போனால் காஞ்சிபுரம், இந்த பக்கம் போனால் ஸ்ரீரங்கம் சொல்லலாமேங்கிறார். அப்ப சொல்றாரு, சுவாமி அடுத்த நிமிஷம்ங்கிறது உங்க கையில இருக்கா என் கையில இருக்கா? இப்பொழுதே அது பிரார்த்தனைக்கும் சரி, ஒருத்தவருக்கு உதவி செய்யணும்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நல்ல காரியத்திற்கு நாள் பார்க்காதே என்றார்கள். நாள் பார்க்கிறவரே ஒரு ஆள் இருக்க மாட்டான். நல்ல காரியத்திற்கு நாள் பார்க்காதே, இன்றே இப்பொழுதே இக்கணமே மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள்ன்னுட்டு சொன்னதுக்கு, என்றைக்கு அறிவு நல்ல விஷயங்களை நாடுகின்றதோ அந்த நேரம் ராவுகாலமாக இருந்தாலும் பரவாயில்லை, அது நல்ல நாள்தான் என்று ஒரு நுட்பமான பொருளை நம்முடைய ஆன்றோர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். ஆகையினால நாளைக்கு ஸ்திரவாரம், பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச சனிக்கிழமை, ஆஞ்சநேயருக்கு ரொம்ப பிடிச்ச சனிக்கிழமை. இந்த சனி தோஷம், அந்த சனி என்பது ஆயுள் காரகன். இந்த சனியினுடைய அந்த ஆக்ரோஷம்தான் இத்தனை உயிர்களையும் பலிகொண்டது. அந்த சனியை கட்டுப்படுத்துகின்ற ஆற்றல் அந்த எம்பெருமானுக்குத்தான் உண்டு, ஆழ்வார்களுக்குத்தான் உண்டு, ஆச்சாரியர்களுக்குத்தான் உண்டு. நாளைக்கு ஒரு அற்புதமான பாசுரம். காரணம், இப்போ கூடலழகர் சன்னதி, இந்த கூடலழகர் சன்னதிங்கிறது அற்புதமான சன்னதி. 3 அழகர்கள் மதுரையில் இருக்கின்றார்கள். அதில் கூடலழகர் சன்னதி வீற்றிருந்த பெருமாள் எப்படி இந்த வைகுந்தத்தில் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி வீற்றிருந்த பெருமாள், பள்ளிகொண்ட பெருமாள் கிடையாது. அங்கே மதுரவல்லி தாயார், அவளுக்கு வகுளவல்லின்னுட்டு பேர், வரகுணவல்லின்னு பேர், மரகதவல்லின்னு பேர். அஷ்டாங்க விமானத்திலே இருக்கக்கூடிய அந்த பெருமான் நம்முடைய எல்லா கஷ்டங்களையும் தீர்ப்பார். ஒரு தட்டிலே பள்ளிகொண்ட பெருமாள் இருப்பார், ஒரு தட்டிலே சூரியநாராயண பெருமாள் நின்ற கோலத்திலே இருப்பார். நாளைக்கு உத்திராட நட்சத்திரம். நவகிரகங்களெல்லாம் கட்டுப்படுகின்ற ஒரு சன்னதி. 4 மேகங்களை அனுப்பி கஷ்டங்களை நீத்தவர். அதனால்தான் அவ அந்த இடத்துக்கே நான்மான கூடல், கூடல் மாநகர்னு பேர். அதை பற்றி திருமங்கை ஆழ்வார் ஒரு பாசுரம் அந்த அழகியானை நினைத்து பாடியிருக்கிறார். அந்த விளக்கு வைத்து அந்த பாசுரத்தை நாளைக்கு சொல்லுங்க. கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர் குன்றமன்ன பாழி அம் தோளுமோர் நான்குடையர் பண்டிவர் தம்மையும் கண்டறிவோம் வாழியரோ இவர் வண்ணம் எண்ணில் மாகடல் போன்றுளர் கையில் வெய்ய ஆழி ஒன்று ஏந்திவோர் சங்கு பற்றி அச்சோ ஒருவா அழகியவா, அச்சோ ஒருவர் அழகியவா.
அச்சோ ஒருவர் அழகியவா. திருநாகைக்காக பாடிய பாட்டில் டக்குன்னுட்டு கூடலழகர் பெருமாள் வந்து காட்சி தருகின்றார். இந்த அழகன் அந்த அழகன், அவன் கூடல் அழகன், கூடலழகன். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமாலிருஞ்சோலை கள்ளழகர், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருமோகூர் காளமேக பெருமாள். இந்த காளமேகம் என்கிற வார்த்தை இருக்குது இல்லையா, அது ரொம்ப அற்புதமான வார்த்தை. அப்படியே மேகம் போல் மழை, காரணம் அந்த காளமேகம்தான் கடல் வண்ணமும் கூட. அதனால் இந்த இடத்துல காளமேக பெருமாள் என்று சொல்லக்கூடிய அந்த பெருமாளுடைய வண்ணத்தை இங்கே மாகடல் போன்றுளர் அப்படின்னுட்டு திருமங்கையாழ்வார் பாசுரமிடுகின்றார். அந்த எம்பெருமானுடைய அழகியனான அந்த எம்பெருமான் திருவடிகளிலே நாமெல்லாம் தஞ்சமெனக் கொண்டு நாளைக்கு இந்த பாசுரத்தை பாடி இந்த உயிர்களெல்லாம் சாந்தி அடையவும், இனி ஒரு விபத்து நடக்காமல் இருக்கவும், இல்லையா, அந்த குடும்பங்களெல்லாம் பயன்பெறவும், நம்முடைய காதிலே இப்படிப்பட்ட துக்கச் செய்திகள் மறுபடி விழாமல் இருக்கவும் அந்த எம்பெருமான் திருவடிகளிலே நாளைக்கு ஆயுள் காரகனான சனிக்கிழமை இல்லையா, சனிக்குரிய நாள், அந்த சனிக்குரிய நாளிலே அந்த சனியெல்லாம் ஆட்டி படைக்கக்கூடிய அந்த எம்பெருமான் திருவடிகளிலே புகழ் ஒன்றுமில்ல அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே என்பது போல் அவனுடைய திருவடி வாரத்திலே சரணடைவோம். நாளைக்கு அவசியம் எல்லோரும் விளக்கு வைத்து இந்த பிரார்த்தனையை மேற்கொள்ளுங்கள்.